ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன்ஸ் வெளியிடப்படுற நிலையில் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்டிக்ஸ் நிறையா ஸ்டாக்ஸை வந்து பை ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. மேபி பிஜேபி எலெக்ஷனில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ரேலியானது banking sector, auto sector and defence sector செக்டாரில் மெயினாக இருக்கும்னு சொல்லப்படுது. அனலிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி defence, infrastructures, power, auto sector, பேங்க்கில் மோடி ரேலி வர வாய்ப்பு இருக்குன்னு, ஸோ அதை மோடி ரேலி அப்படின்னு இண்டிகேட் பண்ணுறாங்க. டிஃபென்ஸ் செக்டரில் முக்கியமான பங்குகள் Hindustan Aeronautics Limited, Hind Copper, NALCO, Bharat Forge, Cummins India, Siemens, SAIL, B H E L, Bharat Forge. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் Indus Towers, G M R Airports, I R C T C. Power செக்டாரில் P F C, N H P C, Tata Power, B P C L, I O C, Coal India. So மேலும் பாசிட்டிவ் சைன் எதில் வரும் அப்படின்னா Adani Ports, Ambuja Cements, A C C, Indian Hotels, Reliance, A C C, Indian Reliance Industries, UltraTech, Indian Cement, Dalmia Cements and Ramco Cement, T V S மோட்டார்ஸ்னு ஒரு நீண்ட பட்டியலை வெளியிட்டிருக்காங்க அனலிட்டிக்ஸ். ஸோ இந்த வீடியோவில் குறிப்பிட்ட பங்குகளை பற்றி பார்ப்போம். அடுத்தடுத்த வர வீடியோஸில் இதில் வர சில ஸ்டாக்ஸை பற்றின அனாலிட்டிக்ஸ் வீடியோ போஸ்ட் பண்ணப்படும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்டாக்ஸை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் வந்த பீரியட், அதே நேரத்தில் மார்க்கெட் கொடுத்த பர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு எலெக்ஷனுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு சதவீதம் பங்குச்சந்தை உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் எலெக்ஷனை ஒட்டி ஐம்பத்தொரு சதவீதம் நிஃப்டி மேலே போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ வருஷம் வருஷம் இந்த எலெக்ஷன்ஸ் வரும்போது மார்க்கெட் காம்பவுண்ட் ரேட்டில் இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. ஸோ இந்த தடவையும் அந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வரு வரும்னு எதிர்பார்க்குறாங்க. இது பிஜேபின்னு மட்டும் கிடையாது, காங்கிரஸ் எலெக்ஷனில் வின் பண்ணதுக்கப்புறமும் இதே மாதிரி சைன்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நால்கோ, நேஷ்னல் அலுமினியம் கம்பெனி. இவங்க வந்து அலுமினியமை மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுற பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்டேட் ஓன்டு கம்பெனியும் கூட. இதோட மார்க்கெட் கேப் முப்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி. ஸ்டாக் பிஇ இருபதில் இருக்குது. It is an good value for short term buying. Dividend yield நல்லா கொடுத்துருக்காங்க, two point three five percentage. R O C E பதினேழு சதவீதமாக இருக்குது.
இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது sales year on year, quarter and quarter increase ஆகிட்டே வருது. எக்ஸ்பென்சஸ் அந்த அளவுக்கு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணிகிட்டே வராங்க நால்கோ. இதில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், இந்த மார்ஜின் தான் முக்கியம். அதாவது கம்பெனி செலவு பண்ணுற ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் எவ்வளோ நிற்கிதுன்றது தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்தொம்பது சதவீதமாக இருந்தது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஒரு சதவீதமாக இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்க நூறுரூவா செலவு பண்ணி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா பத்தொம்பது ரூபா லாபம் கிடைக்கும். ஆனால் மார்ச் மாதம் அதே முப்பத்தி ஒன்றா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். And then profit before tax and EBITDA and net ப்ராஃபிட்டும் increase ஆகிட்டே வந்திருக்கு. அதுவும் ட்ரிபிள்ஸ் டைம், அதாவது த்ரீ எக்ஸ் டைம்னு சொல்லுவாங்க, த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி முந்நூற்றி நாற்பத்தொம்பது கோடியிலேருந்து ஆயிரத்தி பதினாறு கோடியாக உயர்ந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன். இதில் எஃப்ஐஐஸ் வாங்கி விற்றாலும் டிஐஐஸ் ஸ்டாண்டர்டாக அவங்களுடைய ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எட்டு சதவீதம் ஹோல்டிங்ஸ் வச்சுருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு சதவீதம், அதாவது ஹோல்டிங்ஸை டபுளாக பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். என்ட்ரி கிடச்சதுன்னா என்ட்ரி எடுக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்கு ஃபோர்காஸ்ட் பண்ணுறவங்க டீப்பான டிசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு இன்ட்ரோவாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஜிஎம்ஆர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட். இவங்க இந்த மாதிரி டோல்கேட் அண்ட் ஏர்போர்ட்ஸ்லாம் டெவலப்மெண்ட் அண்ட் மெயின்டெனன்ஸ் அந்த ஒரு பிஸ்னஸில் தான் இருக்காங்க. இவங்க இயர் ஆன் இயர் பர்ஃபார்மன்ஸ் இப்போதைக்கு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னாலும் நிறைய டிஐஐஸ் இதை பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஃபண்டமெண்டலாக சில நியூஸஸை பார்ப்போம். ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ் இந்தியாவோட மிகப்பெரிய ரெண்டு பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டை மெயின்டைன் பண்ணுறது இவங்க தான். ஃபஸ்ட்டு டெல்லி ஏர்போர்ட்டை மெயின்டைன் பண்ணுறது இவங்க தான். செகண்ட் ஹைதராபாத் ஏர்போர்ட்டை மெயின்டைன் பண்ணுறதும் இவங்க தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட முக்கியமான இடங்களில் டெண்டர் எடுத்து வச்சிருக்கிறதும் ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ் தான். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷனும் இவங்க பண்ணிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஜிஎம்ஆர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் லிமிடெட் பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஒரு கணிசமான அளவில் உயர்ந்துக்கிட்டே வருது. பட் பெரிய க்ரோத்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் இதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருதுங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆனால் அதுவும் இயர் ஆன் இயர் கம்மியாகிட்டே வந்திருக்கு. அவங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி ஏழு சதவீதமாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி மூணு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. ஸோ இவங்களோடது என்ன தான் ஓரளவுக்கு பாசிட்டிவ் டோன் மாதிரி தெரிஞ்சாலும் profit before tax and profit after tax நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி இல்லை கிடை இல்லைங்க. நெட் ப்ராஃபிட் வந்து நாளுக்கு நாள் மைனஸில் போயிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இந்த ஸ்டாக்கில் பார்க்கப்படுது. ஸோ அதனால் இதை இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இதை ஒரு நல்ல நியூஸ், ஒரு நல்ல அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். என்ன தான் இந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்த பிஸ்னஸ் டேக் ஓவர் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்து அம்புஜா சிமெண்ட்ஸ். இதோட மார்க்கெட் கேப் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு கோடியாக இருக்குது. ஸ்டாக்கோட பிஇ நாற்பத்தி ஆறாக இருக்குது. So which is over valued. But நீங்கள் இன்னும் என்ட்ரி இதில் இருக்குன்னு எல்லோரும் கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆர்ஓஇ பத்து பர்சன்டேஜாக இருக்குது, ஆர்ஓசி பதினாலாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பற்றி ஏன் பார்க்குறோன்னா, இது வந்து one of the biggest company in cement sector, Adani own பண்ணுற கம்பெனி. ஸோ அதனால் கூட பாசிட்டிவாக வரும்னு சொல்கிறாங்களா என்னமோ. இந்த ஸ்டாக்கில் குவார்டர் ஆன் குவார்ட்டர் ப்ரொமோட்டர்ஸ் அவங்களோட ஹோல்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வராங்க. அறுபத்தி மூணு சதவீதமாக இருந்தது அறுபத்தி ஆறாக மாறுது, அறுபத்தி ஆறுலேருந்து எழுபது சதவீதமாக மாறிடுச்சு. ஸோ குறிப்பிட்ட பங்கை வந்து குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் வாங்கிக்கிட்டே இருக்காங்க அதானி குரூப்ஸ். இப்போது எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்த ஹோல்டிங்ஸ் குறைஞ்சிட்டே வருது, டிஐஸ் ஹோல்டிங் குறைஞ்சிட்டே வருது, கவர்மெண்ட்டும் குறைச்சிட்டே வராங்க, பப்ளிக் இருந்து குறையுது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து எங்கே போகுதுன்னா ப்ரொமோட்டர் கிட்ட போகுது. ஒரு கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியாது, பப்ளிக்கு அவ்வளோ தெரியாது, இன்ஸ்டிடியூஷனுக்கு அவ்வளோக்கா தெரியாது, பட் அந்த ப்ரொமோட்டருக்கு தெரியும். ஸோ கம்பெனி வந்து லாஸில் போனாலும் அவருக்கு தெரியும், ப்ராஃபிட்டில் போனாலும் அவருக்கு தெரியும். ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான விஷயமா ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்க்கப்படுது. ஸோ அடுத்து பாரத் ஃபோர்ஜ். பாரத் ஃபோருடைய சேல்ஸ் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. Profit, operating profit margin auto செக்டருக்கு இருக்கிற மாதிரி காமனாக தாங்க இருக்குது. Net profit year on year and quarter on quarter ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இதோடைய ஸ்டாக் வந்து இன்னும் கன்சாலிடேஷன் பேஸை விட்டு வெளியே வரலை. பட் அதே நேரம் promoters, F I S, D I S, government, public இவங்க யாருமே அதிகமான ஸ்டேக்கை வாங்கவும் இல்லை, விற்கவும் இல்லை. ஸோ ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை போகிறதுனாலயோ என்னவோ, இதில் ஏதாவது ஒரு நியூஸ் இல்லை ஏதாவது ஒரு பெரிய அப்டேட் வந்தால் மட்டும் இதை பை பண்ணுங்கள். அதர்வைஸ் இதை பை பண்ண வேண்டாம். Thanks for watching. Tata, bye. இது போன்ற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்புகிறேன். இது போன்ற வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.